Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode forty, Proud Warriors, Sanji and Usopp's fierce battles. Open பண்ணா கடலுக்கு அடியில இந்த தடிமாட்டு பையில காட்டுறாங்க. அவன் சஞ்சி அடிச்சு மட்ட பண்ணால அதுக்கு அடுத்து அந்த கென்சோ லூஃபிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா பாத்துருவான். இவன் எதுக்கு அவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான், இவன் அந்த கொக்கையோஷி வில்லேஜ சேர்ந்தவனாச்சேன்னு சொல்லுவான். கென்சோக்கு பார்த்து செமையா பீதி ஆயிரும். ஆமா அவனுக்கு தான் கடலுக்குள்ள செம ஸ்ட்ராங் ஆச்சே. உடனே அந்த தடிமாட்டு பையில எதுக்குடா அவனை காப்பாத்துவீங்கன்னு வேகமா அட்டாக் பண்ண வருவானா. அந்த டைம் திடீர்னு பார்த்தா அவனால மூவ் பண்ண முடியல. என்னடான்னு பார்த்தா சஞ்சி அவன் முடிய புடிச்சு இழுக்க ஆரம்பிச்சிருவான். உடனே அந்த தடித்தாண்டவராயனுக்கு காண்டாயிரும். ஏன்டா கொய்யால என்கிட்டயே சண்டைக்கு வர்ற, அதுவும் தண்ணியிலே, உன்னால ஒழுங்கா மூச்சு கூட விட முடியல, சண்டைக்கா வர்ற மண்டைய உடைக்காம விட மாட்டேன்னு கத்திட்டு கிடப்பானா. அங்க நிஜமாவே சஞ்சி முடியாம முக்கிட்டு தான் இருப்பான். சரி இன்னைக்கு நீயா நானான்னு பாத்திரலான்னு பிஷ் கராத்தேன்னு ஒரு ரொட்டேஷனை போட்டு முடிய வச்சு சுருட்டி அவனை அப்படியே சல்லுன்னு இழுப்பான். வந்த வேகத்துக்கு இன்னைக்கு அவனை காலி பண்ணிடலான்னு சஞ்சி ஓங்கி ஒரு உத வச்சா அவன் கிக்கோட பவர் அப்படியே பாதியா டிராப் ஆயிருச்சு. வேகம் சுத்தமா இல்ல. பின்ன தண்ணிக்குள்ள எப்படி நம்ம நினைச்ச வேகம் வரும்? இதெல்லாம் பார்த்த கென்சோ ஆஹா பயங்கரமா சண்டை போடுறானே, சீக்கிரமா லூஃபியை காப்பாத்திட்டு எஸ்கேப் ஆகலன்னா நமக்கும் சங்குதான்னு அவனை போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி தள்ளுவான். அதே நேரம் இங்க அந்த தடிமாட்டு பைய பிஷ் கராத்தேன்னு சொல்லி வயிறு வாயி மூஞ்சுன்னு கண்ட மேனிக்கு மிதிப்பான். ஆல்ரெடி நம்ம சஞ்சய் மூச்சு விட முடியாம முக்கிட்டு இருந்தான். இதுல இவன் வேற காட்டுத்தனமா வளைச்சு வளைச்சு அடிச்ச உடனே அவனால சுத்தமா முடியல. முடிய வச்சு வேற லாக் பண்ணிருக்கானா, அப்படியே இழுத்து வச்சு ஒரே அடி, அவ்வளவுதான். அப்படியே பிச்சுக்கிட்டு போய் அங்க இருக்க செவுத்துல இடிச்சு பட்டால்னு தெரிப்பான். இப்படி ஒரு அடியை பார்த்தவனே கென்சோக்கு இங்க நின்னு போச்சு. ஆஹா நம்ம என்னடா பண்ண போறோம்னு. ஏன்னா அவன் குரு குரு குருன்னு வேற லுக்கு விடுறானே. அந்த டைம் திடீர்னு ஒரு அதிர்வு. என்னடான்னு பார்த்தா நம்ம சஞ்சய் வேகமா வேகமா மேல நீந்தி போயிட்டு இருக்கான். ஏன்னா சுத்தமா இப்ப அவன்கிட்ட ஏர் இல்ல. ஒரே ஒரு பிரீத் மட்டும் எடுத்தானா போதும், அதுக்கப்புறம் கூட ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சிடலாம். அதனாலேயே பிச்சுக்கிட்டு மேல போனா அங்க இந்த பேபி ஃபேஸ் மூஞ்ச வந்து நின்னுட்டு இருப்பான். சஞ்சிக்கு என்ன பண்றனே தெரியல. இப்ப எப்படியாச்சும் ஏர் எடுத்தே ஆகணும். அதனால முக்கிட்டே இருப்பானா. அந்த பேபி ஃபேஸே பார்த்துட்டு அசந்துட்டான். பரவாயில்லையே மனுஷங்க கிட்ட இவ்வளவு வில் பவரா, என்னால நம்பவே முடியலன்னு. பாவம் இங்க சஞ்சய் மாட்டிட்டானா. அதே நேரம் சோரோவாலையும் எதுவும் பண்ண முடியல. உடம்புல காயம் பயங்கரமா இருக்கிறதுனால ஃபீவர் வேற. இங்க லூஃபிய காப்பாத்தணும்னு போராட, அங்க சொப்புவாயன் உசோப்ப துரத்திக்கிட்டு ஓட, அர்லாங்குக்கெல்லாம் இதை பார்க்கும்போது செம காமெடியா இருக்கு. இங்க இந்த பேபி ஃபேஸ் மண்டையன் சஞ்சியை வச்சுக்கிட்டு டைலாகா அடிச்சுக்கிட்டு இருப்பான். என்னமோ நமிய பத்தி தப்பா பேசினா வச்சு செஞ்சிருவேன் அப்படி இப்படின்னு பில்டப் பண்ண, இப்போ உன்னால என்கிட்ட இருந்து எஸ்கேப்பே ஆக முடியல, கண்டிப்பா சாகத்தான் போறே. அண்ட் அது மட்டும் இல்லாம மேல இருக்கவனும் செத்துருவான், அந்த ரப்பர் மேனும் செத்துருவான். நீண்ட மூக்கனை பத்தி கவலையே இல்ல, அவன் ஓடியே செத்துருவானாமா. அண்ட் அது மட்டும் இல்லாம மக்கள் வேற இவங்களுக்கு எதிரா திரும்பிட்டாங்கல்ல, சும்மா ஏதாச்சும் ஆயுதத்தை மறைச்சு வச்சிருந்தாலே வந்து கொலை பண்ணிடுவானுங்க. இப்ப இவங்களை அட்டாக் பண்ண வேற வந்துட்டாங்கல்ல, அதனால அவங்களும் காலி. நமியும் இப்ப இவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாளா, அவங்களையும் சும்மா விட போறது இல்லைன்னு மொத்தத்துல எல்லாத்தையுமே கொன்னு குவிக்க போறோம்னு வண்ட வண்டையா டைலாக் அடிப்பான். இதெல்லாம் சஞ்சய் கேட்க கேட்க அவனுக்கு செம காண்டாவும். அவன் அதோட நிப்பாட்ட வேண்டியதானே, நமியையும் உன்னால காப்பாத்தவே முடியாது, அவளையும் கொடூரமா துடிக்க துடிக்க கொல்ல போறேன்னு பயங்கரமா சொன்ன உடனே அப்பதான் நம்மாளு கண்ணுல ஒரு வெறி. வெளியே மட்டும் இந்நேரம் இருந்திருந்தா செஞ்சு விட்டுருப்பான். தண்ணிக்குள்ள இருந்ததுனால தப்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் கழுத்தை புடிச்சு வச்சு நீங்க எல்லாம் சில்லித்தனமா பேச மட்டும் தான்டா லாக்கி, உங்களை மாதிரி ஹியூமன்ஸால இந்த மாதிரி வாட்டர் பிரஷர் எல்லாம் தாங்க முடியாது, ஏன்னா நீங்க எல்லாருமே ஒரு டம்மி பீஸுங்க. இதுக்கப்புறமா விடாம இவனை தண்ணிக்குள்ள வச்சு அமுக்க போறானாமா. அப்படி பண்ணும்போது என்னாவும் வயிறு ஃபுல்லா தண்ணி நிரம்பி லங்ஸ் எல்லாம் வெடிச்சு தானே சாகணும். அப்படித்தான்டா இப்ப சாக போறேன் இப்ப பர்றன்னு சொல்லிட்டு அப்படியே கட்டி புடிச்சு சும்மா சல்லுன்னு கீழே இழுத்துட்டு வருவான். நம்மளுக்கு வயித்துல நிஜமாவே தண்ணி ஃபுல் ஆகிட்டே வருது. இதுல வேற கீழே இழுத்துட்டு போயிட்டு இருக்கான். யாரையும் காப்பாத்த முடியல, என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே டம்முன்னு தலைய வச்சு கீழே ஒரே அடி. அவ்வளவுதான், வாயில இருந்து ரத்தமே வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கூட நம்மால சாகல. அப்படியே கையை நீட்டி ஒண்ணுன்னு காட்டுவானா. என்னடா இவன் இன்னும் உயிரோட இருக்கான்னு அப்படியே ஆச்சரியத்துல பாப்பான். அப்ப இன்னொரு அட்டாக் உனக்கு வேணுமா, கொடுத்துட்டா போச்சுன்னு மறுபடியும் மேல தூக்கிட்டு போவானா. அப்பதான் நம்ம சஞ்சய் கொஞ்சம் தெளிவா யோசிப்பான். என்னன்னா இவன் தண்ணியில இருக்கும்போது மீனுங்க எப்படி சுவாசிக்குதோ அந்த மாதிரி பாடியா மாத்திக்கிறான். லேண்டுக்கு வரும்போது நுரையீரலை யூஸ் பண்ணிக்கிறான். அப்படின்னா தண்ணியில இருக்கும்போது இவனோட பாடியும் ஒரு மீனோட பாடியும் ஒரே மாதிரி தான் ஒர்க் ஆகுது. அப்போ மீனுங்க தண்ணியில இருக்கும்போது அதுங்களுக்குள்ள காத்து போச்சுன்னா அதுங்க செத்து போயிரும். அப்ப மீனுக்கு எவ்வளவு வலிக்குமோ அதே மாதிரி தான் இவனுக்கும் வலிக்கும்னு சொல்லி அவன் கழுத்துல இருக்க கில்ஸ்ல போய் அவன் ஏற வச்சு ஊதுவானா. அவனால வலி தாங்க முடியாம மேல தூக்கிட்டு வந்துருவான். அந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணி நம்மால எப்படியோ வெளியில வந்துட்டான். ஜஸ்ட் மிஸ், கொஞ்சம் விட்டுருந்தா சங்கு கன்ஃபார்ம். சரி லூஃபிக்கு என்னடா ஆச்சுன்னு கேட்டா அதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன்ட்டு அந்த தடிமாட்டு பயல வெளியே வாடா பேபி ஃபேஸ், உன் மூஞ்ச செத்த கருவாடா நான் மாத்தல மாத்துறேன்டான்னு கொலாகான்ல சொல்லுவானா. அவன் சொல்லிடுவான், இவ்வளவு அடிச்சும் நீ திருந்தல இல்ல, அவனை பொறுத்த வரைக்கும் வாட்டர்னாலும் சரி லேண்டுனாலும் சரி பவர் எல்லாமே ஒண்ணுதான். ஆனா இந்த டைம் நான் உன் மேல கொலாகான்ல இருக்கேன்னு அவனோட அட்டாக்க பத்தி சொல்லுவான். லாஸ்ட் டைம் சஞ்சி அடிச்சது நூறு பிரிக்ஸ உடைக்கிற அளவுக்கு பவர்ல அடிச்சானாமா. ஆனா இந்த டைம் ஆயிரம் பிரிக்ஸோட பவரை யூஸ் பண்ணி அடிக்க போறேன், அதுதான் என்னோட அல்டிமேட் அட்டாக்னு வேற சொல்லுவான். இந்த அட்டாக்ல கண்டிப்பா செஞ்சிய செய்யாம விட மாட்டானாமா. பொழைக்கிறதும் கஷ்டங்கிற மாதிரி சொல்லி ஐயா ஊன்னு அடிக்க ரெடி ஆகும் போதே நம்ம ஆளு ஒரு ரொட்டேஷன் போட்டு மூஞ்சோட ஒரே அடி அடித்தடியில கீழே புதஞ்சிருவான். இது தாண்டா ஃபர்ஸ்ட் அடி, இனி அடுத்த அடிய பாருன்னு இன்னொரு அடி. அவனால எந்திரிக்க முடியல, அந்த அளவுக்கு பவர்ஃபுல். என்னமோ என்னால யாரையும் காப்பாத்த முடியாதுன்னு சொன்னீலடா, இப்ப பாருன்னு சும்மா சுத்தி சுத்தி அடி பொளந்து கட்டுவான். இவன் ஏதோ ஃபுட்பால் மாதிரி அவனை அடிச்சு தெறிக்க விடுறத பார்த்துட்டு அங்க இருக்க வில்லேஜ் மக்கள்லாம் வாயை பொளந்துகிட்டு தான் பாப்பாங்க. விட்டா வாய்க்குள்ள பார்த்தா அனகொண்டா போயிட்டு வந்துரும் போல. அவனுக்கு என்ன கொலை காண்டாவும், என்ன அடிஸ்டில இப்ப என்னோட அல்டிமேட் அடியா பாரான்னு பில்டப் பண்ணுவான். ஆனா சஞ்சி அதெல்லாம் எதையும் கேட்கற மாதிரியே இல்ல. அப்படியே நாற்பது சுத்து சுத்தி மூஞ்சோட்ட ஒரே அடிதான் அந்த மொத்த பில்டிங்குமே உடச்சுக்கிட்டு அந்த பக்கமா போய் விழுவான். அவன் அடிச்ச அடியில சஞ்சி செவுத்த மட்டும் தான் உடச்சிட்டு போய் விழுந்தான். ஆனா அவன் மொத்த பில்டிங்கையுமே உடச்சுக்கிட்டு அந்த பக்கம் போய் விழுந்தான். சோ எல்லாருமே பார்த்துட்டு மிரண்டுருவாங்க. சோரோக்கெல்லாம் பார்த்துட்டு செம ஹாப்பி, பைய தட்டி பிரிச்சுட்டான்னு. அதுக்கப்புறம் கேஷுவலா எந்திரிச்சு நின்னு இதுக்கப்புறம் அவனுக்கு எந்த அடியும் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன்னு கெத்தா சொல்றதோட தண்ணிக்கடியில நம்ம லூஃபியை காப்பாத்த அந்த கென்சோ முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருந்தால அப்ப அவனுக்கு வெளியில என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆனா டம்மு டம்முன்னு ஒரே சவுண்டு. அது வேற ஒண்ணும் இல்ல, சஞ்சய் அந்த பேபி ஃபேஸ போட்டு அடிச்சான்ல, அடிச்ச அடியில அவன் பில்டிங்கையே பிச்சுக்கிட்டு போய் அந்த பக்கமா திருச்சிட்டான். சோ இப்ப ரெண்டாவது ஆளையும் காலி பண்ணியாச்சு. அதான் முதல்ல அந்த ஹச்சி காலி, அதுக்கப்புறம் அந்த பேபி ஃபேஸ் காலி. இனி பேலன்ஸ் இருக்கிறது அந்த அர்லாங் மட்டும்தான். உடனே சஞ்சி ஐம்பதாயிரம் வருஷங்களுக்கு அப்புறம் தான்டா இவன்லாம் என்கிட்ட வந்து சண்டை பண்ணும், அப்ப கூட என்ன இவனுக்கு ஜெயிப்பானுங்களான்னு தெரியல, ஆனா இந்த கேம்ல நாங்க ஜெயிச்சிட்டோம்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவான். அர்லாங்குக்கு கொலை காண்டாயிருச்சு. எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட பிரதர்ஸையே நீங்க தோக்கடிப்பீங்க, உங்களை நான் சும்மா விடவே மாட்டேன், அவங்க எல்லாத்தையும் அடிச்சிட்டா நீங்க பெரிய வெண்ணைகளாடா, உங்களை நசுக்கு நசுக்குன்னு நசுக்கி நான் பிதுக்காம விட மாட்டேன்னு பயங்கரமா கண்ணுல வெறியோட சொல்லுவானா. சரி இப்ப லூஃபியோட நிலைமை என்னன்னு கேட்டா அவன் இப்போதைக்கு சாக மாட்டான், ஆனா அவனை காப்பாத்தணும்னா சஞ்சி எப்படியாச்சும் இன்னொரு டைம் தண்ணிக்குள்ள போய் தான் ஆகணும், வேற வழியே இல்ல. ஆனா இந்த தடிமாட்டு பையன் வேற இருக்கான்ல, இவன் கண்டிப்பா விடுவான்னு நம்பிக்கையே இல்ல. அதே நேரம் இங்கே காட்டுறாங்க நொஜுக்கோ இன்னும் நம்ம லூஃபியோட தலையை இழுத்து பிடிச்சிட்டு தான் இருப்பா. நல்ல வேளை செவுத்துக்கு பின்னாடி இருக்கிறதுனால தெரியல, இல்லைன்னா கண்டிப்பா வந்து பொல பொலன்னு பொழந்து கட்டி இருப்பானுங்க. இப்ப என்னன்னா அர்லாங்கோட பவர்ஃபுல்லான லீடர்ஸ் ரெண்டு பேர்த்த காலி பண்ணியாச்சு. இனி அர்லாங் மட்டும் தான் பெண்டிங். அந்த டைம் கென்சோலாம் சும்மா பிச்சுக்கிட்டு மேல வந்துருவாரு. பாவம் அவரால மூச்சு விட முடியல. நொஜுக்கோ இவனை வேணா கொஞ்ச நேரம் புடிச்சுக்குங்க, நான் கீழே போய் உடைய ட்ரை பண்றேங்கிற மாதிரி சொல்லுவா. அவனுக்கு அங்க மத்தவங்களுக்கு எல்லாம் என்னாச்சுன்னு கவலை. ஏன்னா டம்மு டம்முன்னு சவுண்ட் வந்துச்சு இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் பஞ்சாயத்து இல்ல, சொன்னா நம்பவே மாட்டீங்க, இவங்க போட்ட சண்டையில எனக்கே நம்பிக்கை வந்துச்சுன்னு சந்தோஷமா சொல்லுவா. ஏன்னா நம்பிக்கை இல்லாம தானே இவனுங்களை விரட்ட ட்ரை பண்ணா. லூஃபி மட்டும் இப்ப வெளியே வந்துட்டானா போதும் அவனுக்கு டின்னு கட்டிடுவான். ஆனா இங்கே சஞ்சியும் ஜோரோவும் எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு இந்த அர்லாங்க மட்டும் காலி பண்ணிட்டானுங்க. அவ்வளவுதான், எல்லா பஞ்சாயத்தும் ஓவரு. ஆனா அது கொஞ்சம் டஃப் தானே. பட் இன்னொரு சொப்புவாயன் இருக்கானே, அவன் உசோப்ப பொல பொலன்னு பொழந்து கட்டிட்டான் போல. பையன் அப்படியே பேன்னு கிடப்பான். என்ன ஓவரா ஓட விட்டு லொல்லு பண்ணி இல்ல பாத்தியா, நல்லா வாங்கி கட்டிட்டே, உன்னாலெல்லாம் ஓட மட்டும் தான்டா முடியும், ஆனா ஒரே அடியில செத்து போயிட்டானேன்னு சொல்லுவான். என்னடான்னு பார்த்தா அவன் கீழே பேன்னு கிடப்பான், ஒரே ரத்த கலரியா இருக்கும். சரி சோலி முடிஞ்சு கிளம்பலான்ட்டு அவன் பாட்டுக்கு போவானா. அப்ப நம்மால லைட்டா எந்திரிச்சு பார்த்து முட்டா அப்பாய நம்பிட்டான்னு சந்தோஷப்படுவான். என்னடானா இப்ப கொட்டி இருக்கிறது ரத்தம் இல்ல கெச்சப்பு, அது கூட அந்த எருமைக்கு தெரியல. இவனை காலி பண்ணிட்டேன்னு நினைச்சிட்டு அவன் போயிட்டான். ஆனா ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஆளு, கொஞ்சம் சேஃப்டியா தான் இருக்கணும்பா. ஏன்னா இவனுக்கு அந்த வில்லேஜுக்கு வந்தப்போ அந்த கோசா வில்லேஜையே போட்டு நாசம் பண்ணி வச்சிருந்தானுங்கல்ல, சோ அந்த அளவுக்கு மோசமானவனுங்க. நம்ம எல்லாம் பாவம், எப்படியாச்சும் அவளுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியே ஆகணும் ஆனா அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். அந்த டைம் அந்த சொப்பு எனக்கு லைட்டா டவுட் வந்து அப்படியே திரும்பி பார்ப்பான். உசோப்பு செத்த மாதிரியே தான் கிடப்பான். அதுக்கப்புறம் தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு போவான். நல்ல வேளை நம்மால நோட் பண்ணி படுத்துட்டான், இல்ல கண்டிப்பா சங்குதான். சரி இப்ப நம்மால சண்டை போட்ட மாதிரி தெரியணும்ல, அதனால என்ன பண்ணுவான், கீழே இருக்க மண்ணெல்லாம் தூக்கி கொஞ்சம் பாடியில அப்பிட்டு இருப்பான். ஏன்னா அப்பதானே எல்லாம் அடிச்சு புரண்டு சண்டை போட்டிருக்கான்னு நம்புவாங்க. இப்ப என்னன்னா இவனுக்கும் நமிக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஏன்னா இவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே. பட் ஒவ்வொருத்தர் சொன்னதையுமே யோசிச்சு பார்க்கும்போது அவங்க எல்லாம் நமிக்காண்டி நிஜமாவே போராடி இருக்காங்க. ஆனா நம்மால மட்டும் இப்படி ஃபேக்கா சண்டை போட்டேன்னு சொன்னானா அது நல்லாவா இருக்கும். உடனே அவனோட கிராமம், அவன் ஃப்ரெண்டு, அவனோட பைரட்ஸ்னு எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து தேம்பி தேம்பி அழுவான். அவனுக்காண்டி அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சண்டை போட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவனும் அவங்களுக்காண்டி போராடினா தானே அது உண்மையா இருக்கும், இல்லைன்னா அசிங்கம் இல்லையா? அதனால உன்னை விட மாட்டான்டா அறவே காட்டு மண்டையான்னு கத்துவான். அவ்வளவுதான், அந்த சொப்புவா எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா, செத்தடா மாவனேம்பா. டேய் நீ எல்லாம் என்ன அடிச்சாலும் எனக்கு ஒண்ணு ஆகாதா சொரண கட்ட சொங்கி பயிலாம்பானா. அவனுக்கு அங்க பயங்கரமா வெறி ஏறிட்டு இருக்கும். எப்ப அவன் வில்லேஜை விட்டு வெளியே வந்தானோ அப்பவே அமைதி சேஃப்டிங்கிறத விட்டுட்டானாமா. பட் இருந்தாலுமே நாங்க எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா இருக்கோம், அதுக்காகவே அவங்களுக்காண்டி நான் உயிரைய தருவேன்டா அப்படி இப்படின்னு பயங்கரமா டைலாக் எல்லாம் அடிச்சுட்டு அவனோட உண்டிகோலை வச்சு அடிக்க ரெட்டி அனுப்பானா. இங்க சொப்பு வாயன் சும்மா மின்னல் வேகத்துல ஓடி வருவான். இப்ப நம்மால பொய்யா போராடி இருந்தானா அவனால அவங்களோட சேர்ந்து நிம்மதியா சிரிக்க முடியாதுல்ல, அதனால உன்னை பொழக்காம விட மாட்டேன்னு வச்சு ஒரே அடி. அது புகையா கிளம்புமா. அந்த புகையெல்லாம் பிரிச்சுக்கிட்டு வந்து உசோப்போட மூஞ்சில ஒரே அடி. அதுவும் அவன் அடிச்ச அடியில பவுன்ஸ் ஆகி நம்மால தெறிப்பான். அப்படி ஒரு அடி. எதுக்கு முன்னாடி நீ செத்த மாதிரி நடிச்சிருக்கலாம், ஆனா இதுக்கப்புறம் உன்னால முடியாதா கண்ணான்னு முடியாம தான் கிடக்குறான். அப்பவும் விடாம போட்டு மிதி மிதின்னு மிதிப்பான். அந்த டைம் கூட நம்மால பேக்கெட்ல இருந்து ஒரு சுத்தியில எடுத்து அவன் கையில ஒரே அடி. அவனால வலி தாங்க முடியல. அதுக்கப்புறம் ரப்பர் பேண்டை இழுத்து வச்சு மூஞ்சிலேயே ஒரு அடி. எப்படி இருக்கும், சும்மா சுல்லுன்னு அடி விழாது. கண்ணை மூடி கத்திட்டு இருப்பானா. அதுக்கப்புறம் பார்த்தா ஆளை காணோம். அப்படின்னா இவனை ஏதோ டிராப்ல சிக்க வச்சிட்டான்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. உடனே உசோப்ப பச்சை பச்சையா கொச்ச கொச்சையா கெட்ட வார்த்தையில சும்மா புகழ்ந்து தள்ளுவான். அந்த டைம் ஒரு ஆல்கஹால் பாட்டில் ஒண்ணு அப்படியே சுத்திட்டு வரும். அதை கேஷுவலா புடிச்சிருவான். ஆனா அடுத்த அட்டாக் அந்த பாட்டிலேயே பண்ணும்போது அந்த ஆல்கஹால் தெரிச்சு அவன் மேல போய் விழுமா. அவனுக்கு கொலை காண்டாயிரும். கொய்யால என்ன விளையாட்டு பண்ணிட்டு இருக்கியா, இரா உன்னைய பொழந்துடுறேன்னு கீழ இருக்க தண்ணியெல்லாம் உறிஞ்சு எடுத்து அட்டாக் பண்ண ரெடி ஆவானா. இங்க உசோப்பு தனியா உட்காந்து புலம்பி தள்ளிட்டு இருப்பான். என்னன்னா இப்ப நம்ம பையன் ஒரு சிங்கம் மாதிரி நின்னு சண்டை போட்டே ஆகணும், பயந்தடிச்சு ஓனானா வேலைக்கே ஆகாது. ஆனா இந்த தடிமாட்டு பயல எப்படி ஜெயிக்கிறதுன்னு தெரியல. இவன் மட்டும் தோத்தானா கண்டிப்பா செத்துருவான். ஆனா நம்ம தலைவர் தான் பைரட்டாச்சே, ஏதாச்சும் கிரிமினலா யோசிக்கணும் தானே. அங்க அந்த சொப்பு ஐயா அங்க வயல்வெளியில இருந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சு எடுத்து சாவுடான்னு சொல்லி மொத்த தண்ணியும் ஒரே அடியா அடிப்பானா. உசோப்புக்கெல்லாம் கண்ணெல்லாம் பிதுங்கிரும். என்னடான்னு பார்த்தா பாதி காடே அழிஞ்சு போயிருக்கு. அந்த அளவுக்கு போர்ஸ் அடிச்சிருக்கான். அப்ப எந்த அளவுக்கு பவர். இவனுக்கு ஒரு விஷயம் தான் சுத்தமா புரியல, எதுக்கு இந்த மாதிரி ஒரு முட்டா பைய கூட இவ்வளவு கஷ்டப்பட்டு சண்டை போடணும்னு. ஆனா இப்ப நம்ம உசோப்பு எங்க இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. உடனே தண்ணியவே புல்லட் மாதிரி வச்சு அடிப்பான். பாவம் உசோப்புக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அப்படியே பயந்து நடுங்கிட்டு இருப்பான். அவன் அடிக்கிற ஒவ்வொரு புல்லட்டுமே அங்க இருக்க மரத்தெல்லாம் கிழிச்சுக்கிட்டு போகும். இப்ப என்னன்னா உசோப்பு சண்டை போட்டாதான் ஒரு நிஜமான தைரியமான பிரேவான வாரியரா மாற முடியும். இல்லன்னா நம்மால ஃபேக் ஆயிருவானே. இப்பதான் அவனுக்கே டவுட் வரும், நம்ம நிஜமாவே பைரட் தானா இல்ல பைரட் மாதிரி நடிக்கிறமான்னு. ஒரு சண்டைன்னு வந்தா இவ்வளவு பீதி ஆகுது இல்ல. இவ்வளவு நேரம் யோசிச்சுக்கிட்டு இருந்தா அந்த சொப்புவாய விடுவானா, கொய்யால செத்தடான்னு பாஞ்சு வந்து ஒரே மிதி உசோப்பெல்லாம் தெரிச்சிருவான். அப்படி பிளைங்ல இருக்கும் போதே மரக்கட்டையை தூக்கி அடிக்க போவானா. அப்பதான் நம்மால ஒரு மேட்டரைய சொல்லுவான், ஆல்கஹால்ல நெருப்பு பட்டா நல்லா பத்திட்டு எரியண்டா கொய்யாலன்னு. என்ன சொல்ல வரான்னு அவனுக்கு அப்புறம் தான் புரியுது. அதான் இதுக்கு முன்னாடி பாட்டில் ஒண்ணு தெரிய விட்டான்ல, அதெல்லாமே ஆல்கஹால் ஆச்சே, செத்தடான்னு சொல்லிட்டு நெருப்ப வச்சு ஒரே அடி, அப்படியே தக தக தகன்னு எரிவான். ஐயோ முடியலையே, தண்ணி தண்ணி தண்ணின்னு கத்திரி கிடப்பானா. உசோப்புக்கெல்லாம் செம ஹாப்பி. ஆனா இப்படியே இவனை விட்டா வேலைக்கு ஆகாது, திருப்பியும் வந்து அட்டாக் பண்ணுவான். அதனால நம்மால ஹேமரை வச்சு அப்படியே சுத்திக்கிட்டு வந்து ஒரே அடி, அப்படியே தெரிச்சடிச்சு போய் தண்ணியில விழுவான். எந்திரிக்கலாம் மாட்டான், அங்கேயே தான் பேண்ட் கிடப்பான். எப்படியும் விட்டா திருப்பி வந்து அடிப்பான்னு தெரிஞ்சு உசோப்பு சும்மா சுத்தியில வச்சு நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்கி எடுப்பான்.
மண்டை மூஞ்சி எல்லாம் பணியாரமாயிரும். அவ்வளவுதான், நம்மளுக்கு செம ஹாப்பி. அப்படியே சந்தோஷத்துல பொத்துன்னு விழுவான். நான் ஒருத்தனை ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன், ட்ரை பண்ணேன்னா கண்டிப்பா என்னாலையும் முடியும், என்ன எவனுமே மொக்கன்னு நினைக்காதீங்கடா முட்டா பயலுகளா, நான் மாசுடா, என் ஃப்ரெண்டுகளுக்கு நான் முடிஞ்சதை பண்ணிட்டேங்கிற மாதிரி சொல்லி கத்திட்டு இருப்பானா. அதே நேரம் இங்க நெஜுக்கோ எப்படியாச்சும் லூஃபியை காப்பாத்தே ஆகணும்னு நெஞ்ச போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கிட்டு கிடப்பான். மூச்சு மட்டும் விட்டுட்டானா போதும், ஏதாச்சும் பண்ணிடலாம். கென்சோ மேல இருந்துகிட்டு சொல்லுவாரு, எப்படியாச்சும் உயிரோட வந்துடுறான்னு. ஏன்னா இன்னும் நீ லேட் பண்ணினா உன் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லிட்டு திரும்பினா அங்க அர்லாங்கு சஞ்சியும் சோரோவையும் போட்டு பொல பொலன்னு பொளந்து வச்சிருக்கான். வில்லேஜ் மக்களுக்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அந்த அர்லாங்கு ஜஸ்ட் தண்ணியை வச்சுதான் அடிச்சானாமா, அதுக்கே ரெண்டு பேர்த்தோட வாயிலையும் ரத்தம் வந்துருச்சு. அப்படின்னு அந்த மூதேவி டெரர் பீஸ் தானே, தண்ணியை தொடாமையே உங்க எல்லாத்தையும் என்னால கொல்ல முடியும், அப்ப தொட்டேன்னா என்ன ஆகும் அப்படின்ட்டு கையில கொஞ்சம் தண்ணியை காட்டுவானா. சஞ்சி காண்டாயி செத்தடான்னு அட்டாக் பண்ண வருவான். ஆனா அவன் அடிச்ச ஒரு அடியில சஞ்சியால சுத்தமா முடியல. ஏன்னா அவனோட ஒவ்வொரு அடியுமே ஷார்க்கோட பவர் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்காமா. வில்லேஜ் மக்கள்லாம் பார்த்தவனே சொல்லிடுவாங்க மத்தவனுங்களை விட இவன் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கான்னு. இங்க அர்லாங்கு அவனு ரெண்டுத்தையும் கொல்லலான்னு முடிவு பண்ணி சாவங்கடான்னு அட்டாக் பண்ண போவான். ஆனா அந்த டைம் நமி எங்க வந்துருவா. வந்தவ அர்லாங்குன்னு கோவத்துல கத்து கத்துன்னு கத்துவாளா. வாமா வா, இப்பதான் கொஞ்சம் பைரட்ஸ போட்டு நசுக்கிட்டு இருந்தேன், நன்னா இருக்கியா? ஆமா நீ எதுக்கு இங்க வந்தேன்னு இழுச்சுக்கிட்டே கேப்பான். வேறதுக்கு உன்னை கொல்றதுக்கு தாண்டான்னு கொலவெறியோட நமி சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.